அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் வீரா சிரஞ்சீவி. நான் ஒரு வழக்கறிஞர். நான் தொண்ணூறாவது வட்டம் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிறேன். நான் களப்பணியை செய்து கொண்டிருக்கிறேன். திமுகவால் நான் என்ன பயனடைந்தேன் என்றால், கீழடி அகழ்வாய்வு என்று ஒரு அகழ்வாய்வு திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை எடுத்து வைத்தார். அதில் என்ன சொல்கிறது என்றால், தமிழ் கல் கலாச்சாரம், பண்பாடு போன்றவை அழிவு நிலையில் உள்ளது என்று கருதப்படுகிறது. அதை வந்து மாற்றி, இல்லை, தமிழ்தான் மூத்த மொழி, மூத்த வரலாறு என்று அனைவருக்கும் சொல்லக்கூடிய அளவுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிற என்று மத்திய அரசாங்கத்துக்கு ஓங்கி ஒலிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அதில் என்ன சொல்கிறார் என்றால், கீழடி அகழ்வாய்வு என்பது தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற மொழிகள் அனைத்திற்குமே மூத்த மொழியாக இருக்கிறது என்று எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதை காட்டுகிறார். மேலும் இந்தி போன்ற பல பல மொழிகளை இந்தி போன்ற பல மொழிகளை எதிர்த்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஊடுருவ பார்க்கின்ற அனைத்து மொழிகளுக்கும் எதிர்த்து நின்று தமிழ் மொழியை மூத்த மொழி, முன்னோடி மொழியாக காக்கிறார் நம்மளுடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.